ஸோ ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் MAGESH GAMING பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு RANK மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்ச் பாருங்கள், கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், நான் போயிட்டுருப்பேன், பின்னாடி ஒருத்தன் காரில் வரும். நான் மரத்து பக்கம் கவர் எடுத்து நிற்பேன். குதிப்பாப்புல நான் மேக வச்சு அழுத்தி கில் பண்ணியாச்சு. கில் பண்ணிட்டு அவன்கிட்ட லூட் எடுத்துகிட்டு இந்த இடத்துல பாருங்கள், எல்சா வீட்டிலேருந்து நம்மளை எனிமி அட்டாக் பண்ணுவாங்க. நான் க்ளோவால் போட்டுட்டு க்ளோ போட்டு ஃபயர் பண்ணுவேன். பட் அவன் மேலே விழவே விழாது. சரி அவங்கள அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு ஹெல்த் இல்லை, மெடிக்கிட்ட போட்டுட்டு கார் ஏறான்னு சொல்லிட்டு கார் காரில் ஏறிடுவோம். காரில் ஏறிட்டு போயிட்டு அட்டாக் பண்ணுவோம். இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு இன்ஸ்டாகிராமில், ஒரு ஸ்குவாடு போயிட்டு காரில் போயிட்டு அடிப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கும் இந்த மேட்ச்சு. இந்த இடத்துல பாருங்கள், காரில் போயிட்டுருப்பான், எ எதிர்த்தாப்புலேயே ஒரு எனிமி வருவான். நான் குதிச்சு அவனை மேக வச்சு அழுத்தி பிடிச்சிருவேன். கில்ல இன்னொருத்தன் வரோம் வரோன்னு பார்த்தேன், இன்னொருத்தன் அங்கிட்டு நிற்பான். சரி இவனை கில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இவனை அடிக்கலாம்னு போவேன், சுற்றி போயிட்டு அடிக்கலாம்னு போவேன். இந்த இடத்துல பாருங்க நண்பா, சரியான குடைச்சல் கொடுத்துருப்பான் நம்மள்ட்ட. சரி ஓடிக்கிட்டே இருப்பான். சரி ஸ்கோப் போட்டும் அடிப்பேன், டேமேஜ் விழாது. சரி இந்த கண்டெய்னர் இந்த சைடு வருவான்ட்டு சரி ஸ்கோப் போட்டு வெயிட் பண்ணேன். ஸ்கோப் போட்டேன், வரல. அவன் அங்கேயே குளோவால் போட்டு மெடிக்கெட் போட்டுருக்கான் நம்மளுக்கு. நம்மால் டீம்மேட்ஸ் நம்மளை கூப்பிடுவாப்புல. சரி போயிட்டு அட்டாக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், சரியான இவனை அடிக்கிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம்னு. இந்த என்னது ஹெல்த்து க்ளோவாலா அதை போட்டு ஆள் உள்ளே உட்காந்துருப்பேன். நான் கிரானைட்டை குக் பண்ணி போட்டு நண்பா டவுன் ஆயிடுவான். இந்த இடத்துல பாருங்கள், டவுன் ஆகிட்டு என்னமோ ஆச்சு நம்மளுக்கு, என்ன கேரக்டர் வச்சுருக்கான்னு தெரில, ரிவ்யூ ஆகிருப்பான். நானும் என்னென்னமோ கையில் உள்ளது என்னென்னமோ எடுத்து தூக்கி போடுவேன். பத்தை குறையும், அடுத்து இன்னொரு பத்து, அடுத்து இன்னொரு பத்து, இன்னும் சாகவே மாட்டிட்டான். இது சரி வராதடா, க்ளோவால் உடச்சிருவோம்ட்டு மேக எடுத்து அழுத்திடுவேன். பட்டு அவனே செத்துருவான். இந்த இடத்துல ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்துச்சு. இந்த இடத்துல முடிச்சுட்டு அடுத்து பார்த்தா மறுபடியும் எல்சை வீட்டில் ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கும். நாங்கள் ஏடா இப்போ தானே வந்தோம், எனிமி யாரும் இல்லைன்ட்டு மறுபடியும் மேலே போவோம். மேலே போயிட்டு இந்த லக்கில் வெயிட் பண்ணுவோம். ரெண்டு டீம் ஃபைட் நடந்துருக்கு போலக்கு. பட் போனால் யாருமே இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், சற்று அந்த இது காம்பவுண்ட் சுவரா, அது பக்கத்தில் ஒருத்தன் நாக்காகி நகர்ந்துக்கிட்டு இருப்பேன். அது வந்து எனக்கு தெரியும். பட் எந்த எனிமியும் இருக்காது, இருக்க மாட்டாங்க. சரி ஓசிக்கில் போட்டு வந்துட்டு ஓசிக்கில் போட்டாச்சு. சரி சுற்றி வர எனிமி இருப்பாங்க அப்படின்ட்டு க்ளோவால் போட்டு நீட்டாக பொறுமையாக லூட்டு அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு கா காரில் வருவாங்க ரெண்டு பேர். நல்லா காருக்கு டேமேஜ் கொடுப்போம்.
இவங்க வந்த வழியாக அப்படியே போக வேண்டியதானே. இவர் என்னமோ பெரிய ரைடர் நினப்பு. இந்த அளவுக்குல பாருங்க நல்லா டேமேஜ் நம்மளால் ஓசிக்கில் அடிச்சிடுவாப்புல. இந்த இடத்துலையும் பாருங்கள் ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும் நல்லா. அவனை டவுன் பண்ணிடுவேன் ஃபஸ்ட்டு. அடுத்து என்னமோ கேரக்டர் போட்டு ஆள் ரிவ்யூ ஆயிடுவாங்க. இந்த இடத்துல நான் கண்ணு என்ன கண்ணு எடுக்கிறேன்னு தெரியாமல் லாஞ்சர் எடுத்து விடுவேன். எனக்கு டேமேஜ் விழுவும், அவனுக்கு டேமேஜ் விழுவும். அவன் பார்த்தீங்கன்னா காரில் இறங்குறதும் ஏறுறதுமா இருப்பான். சரி நானும் மேக்கப் பிடிச்சி ஒரு அழுத்தி அழுத்தி கில் பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு இந்த இடத்துல. அடுத்து இந்த இடத்துல பாருங்க நண்பா, அந்த வீட்டில் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. சரி நம்மளால் போயிட்டு வாடா அட்டாக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்ம கிளம்பிட்டோம். இந்த இடத்துல பாருங்கள் ரெண்டு ஜன்னல்லையும் ரெண்டு பேர் எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஒரு லேடி, ரெண்டு லேடி, ரெண்டு பொண்ணுங்க மொத்தம். நம்மளால் நீ போயிட்டு உள்ளே அட்டாக் பண்ணுற, நான் பேக்கப் தரேன்னு சொல்லிட்டு நம்மளால் உள்ளே விட்ருவோம். நான் பேக்கப் வந்து ஒரு டவுன் பண்ணிடுவேன். உள்ளே போகிறதுக்குள்ளேயும் நம்மால் டவுன் ஆயிடுவாப்புல. இந்த இடத்துல இவனையும் அடிச்சிடுவேன். என்னமோ கேரக்டர் போட்டு ரிவ்யூ ஆயிடுவாங்க. மேக் வச்சு டவுன் பண்ணிவிட்டு மேக்கில் புல்லட் இல்லை வேறு, ஒரு ஏகே எடுத்து அழுத்தி விட்டு அவ்வளோதான். அதே பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் இருக்குது. மேகில் நீ எம்பி பாட்டி எடுத்துட்டு எம்பி பாட்டி எடுத்து சரி இந்த இடத்துல வெயிட் பண்ணுவோம்டா அப்படின்ட்டு சோன் நமக்கு தாண்டி வெயிட் பண்ணுவோம். நம்மளால் பார்த்தா அங்கிட்ட சைலண்டாக கில்லு அடிக்கிறாங்க நோக்கத்தோடு அங்கிட்ட அடிச்சுட்டு இருவாப்புல கில்லு. எனிமி இருக்காங்க கூட சொல்ல மாட்டாப்புல. சரி அடிக்கிறாங்கன்ட்டு நம்மளால் நல்லா டேமேஜ் வாங்கிடுவாப்புல. இந்த வீட்டில் எனிமி ஒன்று இருக்கிறத பார்த்துட்டேன். இந்த இடத்துல பாருங்க நண்பா, எங்களோட சேர்த்து மொத்தம் மூணு ஸ்குவாடு வரும். என்னமோ வந்து பொண்ணு வந்துருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், பொண்ணு நான் பின்னாடி வர தெரியாமல் உட்காந்துட்டா. மண்டையில் அடிச்சு அழுத்தி விட்டுருவேன், கில் அடிச்சிருவேன். இந்த அவன் டீம்மேட்ஸ் வந்துடுறான், நான் குளோவல் போட்டு சரி பேக் அடிச்சிருவேன். பார்த்தா இன்னொரு டீம்மேட்ஸ் வந்துடுவாங்க பைக்கில். சரி நம்ம போகக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் பேக் அடிச்சுட்டு இந்த இடத்துல வெயிட் பண்ணி அவனே மண்டையில் வாங்குவான், நல்லா நறுக்குவேன். இந்த இடத்துல கில் பண்ணிவிட்டு நல்லா ஹெட்ஷாட் வந்து தரமாக எடுத்துட்டு சரி உள்ளே போயிட்டு அட்டாக் பண்ணலாம் பார்த்தா நம்மால் டவுன் ஆகிறப்பல. சரி அது டவுன் பண்ணவனை போயிட்டு அடிக்கலாம் பார்த்தா அந்த இந்த இடத்துல பாருங்க அவன் அந்த சைடு தானே போனான், பட் எங்கிட்டே போனான்னு தெரிய மாட்டான். இந்த இடத்துல பின்னாடி இருந்து சைட்லேருந்து நம்மளுக்கு சரியான டேமேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. உட்காந்து மெடிக்கேட் போட்டுவிட்டு நம்ம டீம்மேட்ஸ் அடித்தவனை நான் தேடி தேடி வைப்பேன். ஆனால் எங்கே இருப்பானே தெரியாது நண்பா. சுற்றியும் முற்றியும் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஆனால் எங்கே தான் போனான்னு தெரியல. சரி அவனை அடிக்கலாம்னு இந்த இடத்துல வெயிட் பண்ணுவேன், நான் அவன் இருக்கவே மாட்டான். சரி பொறுமையாக போய்ட்டு இந்த லக்கில் நிற்பான்னு பார்த்தேன், ஆனால் இந்த லக்கிலையும் நிற்கவே இல்லை. சரி சரி வராதடா அப்படின்ட்டு சோன் வேறு வர ஆரம்பிச்சிருச்சு.
கவர் எடுக்க கூட இடம் இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், அந்த இடத்துல ஒரு எனிமி வந்து கவர் நிற்பாப்புல. சரி சரி வராது, அவனை அடித்தா தான் நம்ம அந்த இடத்துல போயிட்டு ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டோட சரி அவனை அட்டாக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளோவில் போட்டு ஏற ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல பாருங்கள், ஹெட்டை விழுவும், பட்டு பாடி டேமேஜில் தான் போய் விழுந்துடும். இன்னும் மொத்தம் மூணு ஸ்குவாடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இவனை கில் அடிச்சுக்கலாம், பட் அவங்கள அடிக்கலாம்னு ஒரு எண்ணத்தோடு அடித்தேன். பட் அவங்க ஓசிக்கில் அடிச்சுக்கிட்டாங்க. இன்னும் ஒன் we do தான். சரி அப்படி அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட்டு நம்ம போய் மிஸ் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல. இருந்தாலும் ஜெயிக்கிறோமோ தோய்க்கிறோமோ, ஆனால் நம்மளோட கான்ஃபிடன்ஸை விடவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணாமல் நம்மளால் அடிக்க முடியாது அப்படிங்கிற அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த இடத்துல பாருங்க நண்பா, சரி கிரனேட் போட்டு நல்லா டேமேஜ் கொடுத்துருவான். இந்த இடத்துல நம்மளால் அடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.